நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா? நினைப்பாய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிருபையில ஐஸ்வர்யம் உள்ளவரும் நமக்கு ஜீவனுள்ள ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடியவர். இன்னும் புதிய ஜீவியத்தின் வழியை நமக்கு காண்பிக்கிறவராயிருக்கிறார். அந்த புதிய ஜீவியத்தின் மூலம் இந்த உலகத்தை உண்டாக்கினவர், ரட்சிக்கிறவர், போஷிக்கிற பிதாவாகிய தேவனோடு ஐக்கியத்தை உண்டு பண்ணுகிறார். இதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்திற்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார். அர்த்தம் அழியாததும் நிரந்தரமான ஜீவியமும் உங்களுக்காக பரலோகத்திலே அவர் வைத்திருக்கிறார். அந்த ரட்சிப்புக்காக தேவனுடைய சாமர்த்தியத்தினாலே பாதுகாக்கிறார். அது வரும் காலத்திலே வெளிப்படும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய இரட்சகர். எல்லா மனுஷனுடைய மீட்புக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனை கொடுத்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் யதார்த்தமாய் நடந்த ஒரு சம்பவம் அல்ல. பிதாவாகிய தேவனுடைய மிகப்பெரிய திட்டமாயிருந்தது. கல்வாரி சிலுவையிலே அவர் செய்த அந்த கிரியை நிமித்தம் எந்த துக்கத்தை சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சகல மனுஷ ஜாதிக்காக அனுபவித்தாரோ அது பிதாவாகிய தேவனுடைய உத்தேசமாயிருந்தது. அவருடைய நோக்கம் தம்மை மகிமைப்படுத்துவதோ குமாரனை மகிமைப்படுத்துவதோ அல்ல. எல்லா மனுஷனையும் அவன் அக்கிரமங்களிலிருந்து அவனை மன்னித்து, மரண தண்டனையிலிருந்து அவனை தப்புவித்து, ஒரு ஜீவனுள்ள நம்பிக்கையை கொடுத்து, ஒரு புதிய ஜீவனை கொடுத்து தம்மோடு ஐக்கியப்படுத்த விரும்பினார். தம்முடைய கிரியையினாலே தேவனை விட்டு தூரம் போன மனுஷனை மீட்பதிலே மிகப்பெரிய கிருபையையும் அன்பையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வெளிப்படுத்தினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனுடைய மிகப்பெரிய அன்பின் பிரமாணமாயிருக்கிறார். அந்த அன்பை அவர் என்னிடத்திலும் உங்களிடத்திலும் எல்லோரிடத்திலும் காண்பித்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தமக்கு சொந்தமாக்கும்படி தம்மை தாமே கல்வாரி சிலுவையிலே கொடுத்துவிட்டார். அவர் அந்த செயலை கொண்டு தேவ அன்பை வெளிப்படுத்தினார். தேவனுடைய தயவு என்னவென்றால், நாம் செய்த பாவங்களை நம்மேல் குற்றம் சுமத்தாதபடி நம்மேல் கிருபையையும் இரக்கத்தையும் பொழிய செய்து நம்மளுடைய எல்லா பாவங்களின் சுமையை தம்முடைய குமாரன் கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் மேல் போட்டுவிடுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே பாடு அனுபவித்ததினாலே ஒரே தரம் எல்லா மன்னிப்பையும் வாங்கி கொடுக்கிறார். அந்த பாவ மன்னிப்பை நிரந்தரமாய் கொடுக்கிறார். மனுஷன் தேவனோடு ஐக்கியமாய் இருப்பது அவராலே மனுஷனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஈவு. இப்படிப்பட்ட இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைப்பதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.